அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அல்லாவின் பெரும் கருணையினால் கிருபையால் துல்ஹஜ் மாதம் பிறப்பதற்கு இன்னும் ஒரு சில தினங்களே இருக்கிறது. அநேகமாக வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது இந்த மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்றைய மாலையில் துல்ஹஜ் பிறை பார்ப்பதற்கான நேரமாகும். அநேகமாக அந்த தினத்தில் பார்த்துவிட்டால் அப்பொழுதிருந்தே பிறை ஒன்று என்று கணிக்கப்படும். அதாவது நம்முடைய நடைமுறைப்படி வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி துல்ஹஜ் பிறை ஒன்று என்று ஆகும். ஹைருங்க, நான் சொல்ல வருகிற தகவல் என்னவென்றால், குர்பானி கொடுக்க நாடியவர்கள், குர்பானி நாமெல்லாம் கொடுப்போம் இல்லையா? குர்பானி யார் கொடுக்க நாடுகிறாரோ, அந்த நிய்யத்து வைத்திருக்கிறாரோ அவர்கள் இந்த துல்ஹஜ் பிறை பார்த்ததிலிருந்து குர்பானி கொடுக்கும் காலமான பிறை பத்து, பிறை பதினொன்று, பிறை பனிரெண்டு இந்த தினங்கள் வரைக்கும், அதாவது குர்பானி கொடுக்கும் வரைக்கும் நகம் முடி இவைகளை களையாமல் இருப்பது முஸ்தஹப்பாகும். அதாவது குர்பானி கொடுக்க நாடியவர் மட்டும், ஒரு வீட்டில் பத்து பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பத்து பேரில் ரெண்டு பேர் பேர் தான் குர்பானி கடமை, அவங்க பேரில் தான் நம்ம குர்பானி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த இரண்டு பேர், குறிப்பாக அந்த இரண்டு பேர் மட்டும் நகம் முடி களையாமல் இருப்பது முஸ்தஹப்பு. சில பேருக்கு இப்படி ஒரு சந்தேகம் வரும். என்ன சந்தேகம் அப்படின்னு சொன்னால், குர்பானி யார் பேரில் கொடுக்குறோமோ அவங்க மட்டும்தான் நகம் முடி களையாமல் இருக்கணுமா, இல்லைன்னா வீட்டில் உள்ள அனைவருமே நகம் முடி களையாமல் இருக்க வேண்டுமா என்று. வீட்டில் உள்ள யாவரும் அப்படி இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. குர்பானி கொடுக்க நாடிய யார் பேரில் குர்பானி கொடுக்கப்படுகிறதோ அவர்கள் மட்டும் நகம் முடி களையாமல் இருப்பது முஸ்தஹப்பாகும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இந்த செயலை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஏன் இந்த மாதிரி குர்பானி கொடுக்க நாடினவங்க நகம் முடி களையாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்போ ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த ஹாஜிமார்கள் தங்களுடைய ஹஜ்ஜினுடைய கடமைகளை நிறைவேற்றும் வரைக்கும் அவர்கள் தங்களுடைய உடலிலிருந்து முடியோ நகமோ களையாமல் இருப்பார்கள். அல்லாஹு தாலா அவர்கள் மீது அருள் செய்து கொண்டே இருப்பான். அந்த அருள் அவர்கள் மீது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதே போல ஹஜ்ஜுக்கு போகாம நம்மள மாதிரி ஊர்ல இருக்கிறோம் பார்த்தீங்களா, இவர்களுக்கும் அந்த அருள் கிடைக்க வேண்டும் என்று விரும்பியதன் விளைவுதான் குர்பானி கொடுக்க நாடியவர்கள் மட்டும் அந்த ஹாஜிமார்களை போல இருங்க. அதாவது எப்படி ஹாஜிமார்கள் முடி நகம் களையாம இருக்கிறாங்களோ அதுபோல் இருந்து கொள்ளுங்கள் என்று நமக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அந்த பரக்கத்து கிடைக்கட்டுமே என்ற ஒரு எண்ணத்திலே.
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இது ஒரு நல்ல ஒரு வழி. இது செஞ்சுதான் ஆகணுமா, இது அப்படியா இப்படியா அப்படின்னு கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், செய்தால் சவாப் இருக்கிறது. எனவே குர்பானி என்பது உன்னதமான ஒரு அமல். பெருநாள் தினத்திலே, ஈதுல் அல்ஹா தினத்திலே குர்பானியை விட ஒரு சிறந்த அமல் அல்லாஹ்விடத்தில் இல்லை.